பதவிங்கிறது வந்து நாற்காலியில் இல்லை, அந்த சீட்டில் ஒருத்தன் வந்து உட்கார்றான் பத்தியா, அதுதான் பவர் அப்படின்னு சொல்லி விஜய் படத்தில் ஒரு டைலாக் வரும். ஸோ கிட்டத்தட்ட வந்து அந்த டைலாக்கோட உண்மையான ஒரு வெர்ஷன் தான் வந்து திரு அண்ணாமலை அவர்கள். இதுவரைக்கும் வந்து பாஜகவுடைய மாநில தலைவர் பதவியில் எத்தனையோ பேர் இருந்திருக்காங்க. ஆனால் தலைவர் பதவி இவர் அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரியே வந்து இந்த பதவியெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க, பதவிங்கிறது வெங்காயம் மாதிரி அப்படின்னு சொன்னார் இல்லையா, கிட்டத்தட்ட வந்து அது உண்மையாயிருக்கு. அவர் பதவியில் இருந்தாலும் இல்லைனாலும் அவர் தான் வந்து இன்னைக்கு தலைவர் அப்படிங்கிறத வந்து பாஜக தொண்டர்கள் மட்டும் இல்லாமல் மக்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு வந்து அரசியல் சூழல்களுக்காக வந்து மாநில தலைவர் பதவி அவருக்கு இல்லாமல் போகலாம். அமெரிக்காவில் சமீபத்தில் அவர் அமெரிக்கா போயிருந்த போது பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து அவர் பேசுகிற போது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொல்லியிருந்தார். தேவையான நேரத்தில் பிரேக் எடுக்கிறதும் வந்து ஒரு சரியான மேனேஜ்மெண்ட்டு. இப்போ நம்ம வந்து வேகமாக போயிட்டே இருக்கோம், ஒரு ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் நம்மளுக்கு வந்து ஒரு பிரேக் கிடைக்குது அப்படின்னா அதையும் வந்து நம்ம பயன்படுத்திக்கணும், அதையும் வந்து நம்ம ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருந்தார். அதை வந்து நீங்கள் இங்கே பொருத்தி பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் முந்தின கேள்வியில் கேட்டீங்க இல்லையா, எனக்கு இப்போ வந்து நிறைய நேரம் கிடைக்குது, நான் நிறைய புத்தகம் படிக்கிறேன், என்னுடைய குடும்பத்தோட நேரத்தை செலவு பண்ணுறேன், என்னோட குழந்தைகளோட நேரத்தை செலவு பண்ணுறேன், அப்பா அம்மாவோட சேர்ந்து உட்காந்து எல்லாரும் குடும்பத்தோட ஒன்றா உட்காந்து நாங்கள் சாப்பிட்றோம். ஸோ அதனால் இப்போதைக்கு இந்த இடைவேளை, இந்த நேரம் அவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த கேப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து சிறப்பாக பயன்படுத்திக்கிறார். மக்களும் வந்து அவர் அப்படி பார்க்கவே இல்லை. அவர் எப்போ வந்து களத்துக்கு வந்தாலுமே அவர் தான் ராஜா அப்படிங்கிறத வந்து தொடர்ச்சியாக நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம்.